அதாவது திருமங்கலத்தினுடைய, அதாவது தென் தமிழ்நாட்டினுடைய நுழைப்பகுதியாக இருக்கிற திருமங்கலம் அந்த சுங்கச்சாவடி விதிமுறைகள் மீறி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அகற்றப்பட வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களும் ஒரே கோரிக்கையாக, ஒத்த கோரிக்கையாக அதை வைக்கின்றார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது அவர் இதை அகற்ற தருவேன் என்று அவர் உறுதியாக சொல்கிறார். இப்போ கூட அந்த வீடியோ கூட நம்ம காட்டு காட்டுங்க, நீங்களே காட்டுங்க.
லேட் ஆகுது, கஷ்டமா இருக்கு. அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் கூட போக முடியல. இதனால போக்குவரத்து நெரிசலும் உயிரிழப்பும் ஏற்படுது. இந்த பகுதியில இது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். எப்படி இது தொடர்பா பேசணும்னு நானே சில தகவலோட இங்க வந்திருக்கிறேன். நிச்சயமா இது தொடர்பாக தீவிரமான போராட்டங்களை திமுக முன்னெடுக்கும். அப்படியும் இந்த அரசுக்கு புத்தி வராட்டி மூணு மாசத்துல நம்ம ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்ற உறுதியை நான்.
இது அவர் கொடுத்த வாக்குறுதி. இப்போ மூணு வருஷம் கடந்து போயிடுச்சு. இது குறித்து அவர் வாய் திறக்கிறதுக்கே மறுக்கிறாரு. நாங்கள் போராட்டம், பல கட்ட போராட்டம் நடத்துகிற போது எங்கள் மீது பொய் வழக்கு போட்டு எங்களை வந்து கைது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்க. திடீர்னு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஒரு ப பத்து தினங்களுக்கு முன்பாக ரெண்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உள்ளூர் வாகன பயன்பாட்டின் அடிப்படையில் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக என்ன, உள்ளூர் வாகனம் ஐம்பது சதவீதம் இந்த சுங்க கட்டணமாக சரக்கு கட்டணத்தை வசூல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தி பரவலாக வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு போராட்டத்தை தூண்டுகிற ஒரு செய்தியாக நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அவை இந்த பகுதி மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியாக, ஏன்னா நாங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது மத்திய அரசிலே பேசி உள்ளூர் வாகனங்களுக்கு உள்ளூர் மக்களுக்கு சலுகை பெற்றுக் கொடுத்தோம். அது அந்த அந்த முயற்சியை இப்போ இருக்கக்கூடியவங்க அந்த முயற்சியை எடுக்கணும். முதல்ல இதை அகற்றணும். அந்த அகற்றுகிற அந்த சட்ட நடவடிக்கைகள் ப்ராசஸ், லீகல் ப்ராசஸ் வரை இப்போது இங்கே ராமசாமி வழக்கறிஞர் பார் கவுன்சிலுடைய சேர்மன் இருக்கிறாங்க. அதே போல் அனைத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க, வியாபார சங்கங்கள், இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து சங்கங்களும் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ மக்களுக்காக இந்த அரசு எந்த அக்கறையும் செலுத்தலை. ஏற்கனவே கடையடைப்பு போராட்டம் நடத்தினாங்க. நாங்கள் அதை எல்லோரும் பங்கேற்று எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். ஆகவே இது விதிமுறைகளுக்கு மீறி அமைக்கப்பட்டிருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் போகிற சாலையை அவங்களே எந்த அதிகாரத்தில் அவங்க வந்து அந்த சாலையை அவங்க லாக் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்புறம் உள்ளூர் மக்கள் எல்லாம் போராடி உச்சப்பட்டியில் எங்களுடைய கவுன்சிலர் செல்வம் அவங்களுடைய தலைமையில் அந்த போராட்டம் நடத்தி அப்புறம் பொதுமக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பிறகு அதை அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆகவே இன்றைக்கு இருக்கிற அரசு மக்கள் பிரச்சனைகளை அக்கறை செலுத்துவதே இல்லை. இது ஒரு முக்கியமான பிரச்சனை.
ஏற்கனவே மத்திய அரசு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் இரண்டு தொடர் சுங்கச்சாவடிகள் இருக்கிற போது அதை அகற்றுவதற்கு பரிந்துரை செய்யலாம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதை பரிந்துரை செய்யணும். மத்திய அரசு இது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, எங்களுக்கு தெரியும் அது. ஆனால் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். வெறும் சும்மா க வந்து கடிதம் எழுதுகிறதோ சொல்கிறதோலாம் நடக்காது, அழுத்தம் கொடுக்கணும். இது வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்குது, இது வந்து பகல் கொள்ளையாக இருக்குது. இது இன்னும் சொல்லப்போனால் அங்கே அங்கே இருக்கிற அந்த நிர்வாகத்துக்கு எங்கள் காலத்தில் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் முதலமைச்சராக இருக்கிற போது அவங்களுக்கு வந்து நாங்கள் கவுன்சிலிங் கொடுத்தோம். எப்படி how to handle public சாருக்கு எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிற போராட்டக்குழு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அவங்க ரொம்ப வரக்கூடிய பொதுமக்களை மரியாதையாக நடத்துனாங்க. இப்போ என்னடான்னா தினந்தோறும் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை அங்கே தகராறு நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு போதிய பயிற்சி இல்லை. புதிய புதிய அலுவலர்கள் அங்கே வர்றாங்க. அவங்க வந்து லாப நோக்கத்தோடு தான் சிந்திக்கிறாங்களோடய அது சேவையாக அவங்க பார்க்குறது இல்லை. ஆகவே அது வந்து ஒரு தவறான அணுகுமுறை. இந்த டோல்கேட்டை சுங்கச்சாவடியை உடனடியாக அகற்றணும்னு ஏற்கனவே நாங்கள் பலமுறை கடிதம் கொடுத்துருக்குறோம், போராட்டம் பண்ணியிருக்கிறோம். ஒட்டுமொத்த திருமங்கலம் தொகுதி மக்களும் போராட்டம் தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. கடையெடுப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க, உண்ணாநம்பு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அதை அக்கறையோடு கவனம் செலுத்த வேண்டிய அரசு வழக்கு தான் போடுறாங்களே தவிர அதுக்கு ஒரு தீர்வு காணணும்னு முயற்சி எடுக்கலை. இப்போ இந்த செய்தியில் இந்த த பகுதி மக்களே ஒரு அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளலை. ஆக அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராகிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நாங்கள் வந்து உறுதுணையாக எங்களுடைய பொதுச் செயலாளர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் உத்தரவையும் பெற்று இந்த போராட்டக்குழு முன்னெடுக்கிற அனைத்து போராட்டங்களுக்கும் நாங்களும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அனுமதி பெற்று அவர்களோடு இணைந்து இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். ஏன்னா இங்கே எதிர்க்கட்சி தலைவர், அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் பேசுனதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க. அப்போ அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்றைக்கி ஒரு பேச்சா? ஆக இதையெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக அதை எடுக்க வேண்டும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போதை கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுது. கட்டுப்படுத்துவதற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் எந்த முயற்சியும் எடுத்ததாக தெரியலை. கள்ளச்சாராயத்தில் அறுபத்தெட்டு பேர் செத்து போயிட்டாங்கன்னா கலெக்டரை மாற்றிட்டு எஸ்பியை மாற்றிட்டு தீர்வு கண்டாச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு அரசியல் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒரு பட்ட பகலில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு பகுதியில் கூலிப்படையினால் வெட்டி கொல்லப்படுறாங்கன்னா உடனே கமிஷனரை மாற்றிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை தீர்வு கண்டுட்டோன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ஆக சாதாரண ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மக்களுக்கு எப்படி உயிருக்கு பாதுகாப்பு இந்த அரசுனால் கொடுக்க முடியும்? ஒரு புறத்தில் கள்ளச்சாராய சாவு, கொலை நடக்காத நாளே இல்லை. எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் தொடர்ந்து சட்டசபையில் ஆதாரத்தோடு உள்துறை மானிய கோரிக்கையில் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் பேசினாங்க. அன்னைக்கு நீங்கள் அந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த கள்ளச்சாராய சாவு நடந்திருக்காது, இந்த அரசியல் படுகொலைகள் நடந்திருக்காது, இது போன்ற போதை கலாச்சாரம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிகள், கல்லூரிகள் எல்லா இடங்களுமே இது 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 வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு அல்ல. அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லப்படுகிற, இது எந்த பழி சுமத்தமும் அல்ல, குற்றச்சாட்டும் அல்ல. இதுக்கு அரசு தீர்வு காணணும்னு அரசு கவனத்துக்கு தான் எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாரு. ஏன்னா போதையில் இருக்கிற மனுஷன் வந்து மனுஷனே கிடையாது, மிருகமாக மாறிடுறான். அவன் கண் முன்னாடி இருக்கிறது யாருன்னு தெரியாது. ஆகவே மனிதனை மிருகமாக்குற அந்த போதை கலாச்சாரத்தை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இரும்பு கரம் கொண்டு அதை வந்து நம்ம வந்து சீர்படுத்தணும்னு தான் சொல்கிறோம். இது நாங்கள் அரசை குற்றச்சாட்டாக சொல்லலை. இந்த அரசு விழித்து எழியணும். இன்னும் எத்தனை உயிர் போனதற்கு பிறகு இந்த அரசு தூங்குல தூக்கத்திலிருந்து எழுந்திருக்குன்னு நமக்கு தெரியலை. ஆகவே இன்றைக்கி நாங்கள் பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சட்டசபையில் என்ன நடந்தது? இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் மக்களுடைய உயிர் பிரச்சனை. அதுக்கு நாங்கள் வந்து எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கேட்குறாரு. ஐம்பத்தஞ்சு விதி எண் ஐம்பத்தஞ்சில் கொடுங்கன்னு கேட்குறோம். சபாநாயகரை அனுமதிக்கலை. கேள்வி நேரத்திற்கு பிறகு தான் நாங்கள் கவன ஈர்ப்பு ஜீரோ அவர் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. உடனே நாங்கள் ஐம்பத்தி ஆறு விதி எண் ஐம்பத்தி ஆறில் எங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரே கோரிக்கை வைக்கிறாரு. ஒரு சட்டமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கே பேச வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் யாருக்கு தான் பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க? உங்களுக்கு ஜால்ரா போடுறவங்களுக்கா வாய்ப்பு கொடுக்குறீங்களா? எப்படி அப்புறம் சார் உங்களுக்கு உண்மை மக்களுடைய பிரச்சனைகள் தெரியும்? அப்போ ஐம்பத்தி ஆறில் அவையை ஒத்தி வைக்கணும். அது கேள்வி நேரம் பல முறை நம்ம ஒத்தி வச்சுருக்கிறோம். அதுக்கு முன்மாதிரி இருக்குது. அது சபாநாயகருக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும், அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும் தெரியும். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்தவங்க இல்லை, ஒம்பது முறை பத்து முறை வந்தவங்க. அவங்களுக்கு விதி தெரியாதா? இது ஒரு முக்கிய பிரச்சனை பேசணும்னு முதலமைச்சர் சபாநாயகர்கிட்ட சொல்லணும்ல. அப்போ தானே சபாநாயகர் வந்து அதை நடுநிலையோடு நடப்பார். அப்போ எதிர்கட்சியினுடைய குரலை நீங்கள் வந்து நசுக்கிறதா நினச்சி எங்களை தூக்கி வெளியே போட்டுட்டு நீங்களாக பேசிக்கிட்டா அப்போ மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கி எங்கள் அவங்களுடைய குரலாக நாங்கள் அங்கே எடுத்து வைக்கிறதுக்கு எங்கள் வாய்ப்பு மறுக்கப்படுகிறதுனா இது ஜனநாயகமாக சர்வாதிகாரமா?
இப்படி எத்தனை நாள் நீங்கள் அடக்குமுறையை வச்சு உங்கள் மேலே இருக்கிற குற்றம் குறைகளை மறைக்க முடியும்? உங்கள் இயலாமையை எப்படி மறைப்பீங்க? எத்தனை நாளைக்கு எங்களை தூக்கி வெளியேறிய முடியும்? அது எந்த விதியில் பேசுகிறீங்கன்னு சபாநாயகர் கேட்குறாரு. எங்கள் தலை விதி, அதனால் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறோம். ஏன்னா விதி எண் ஐம்பத்தஞ்சுலேயும் தரமாட்டுறீங்க, விதி எண் ஐம்பத்தாறுலேயும் தரமாட்டுறீங்க. அப்போ எங்கள் தலைவிதியை தானே நாங்கள் நொந்துக்க வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதி, வேறு என்ன பண்ணுறது? இப்படிப்பட்ட பேரவைத் தலைவர், இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கிறதுனால எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு பேச வாய்ப்பு இல்லை. இப்போ சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பேசலை, எங்கே போய் பேசுகிறது? அரசின் கவனத்துக்கு தானே கொண்டு வர்றோம். அதில் தவறு இருந்தால் நீங்கள் அவை குறிப்பிலேருந்து நீக்கிடுங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, பேரவைத் தலைவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது, அவை த அவை முன்னவர் இருக்கிறாரு, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, யார் வேணாலும் ரைஸ் பண்ணலாம். இது விதிக்கு புறம்பாக இருக்குது, உண்மைக்கு மாறாக இருக்குது, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவை குறிப்பிலேருந்து நீக்கிருங்க. ஆனால் பேசவே கூடாதுன்றது என்ன ஜனநாயகம்? அதான் எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்கிறாரு. நீங்கள் நீங்கள் எப்படி சட்டசபையில் இருக்கிறீங்க? அவர் சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் சம்பவம் நடந்த உடனடியாக அந்த குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். கைதுவே செய்யவே இல்லை, அவங்க சரண்டர் ஆகிருக்கிறாங்க. வழக்கறிஞரை வச்சு ச அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு தவறான செய்தியை மக்களிடத்தில் சொல்கிறாங்க, ஒரு தவறான செய்தியை எதுக்கு மக்களிடத்தில் சொல்கிறாங்க? ஆகவே இதையெல்லாம் நாம் வந்து இதெல்லாம் வந்து இந்த நாட்டில் சீர்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய கோரிக்கை, இந்த தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கை. ஆகவே இந்த டோல்கேட்டை பொறுத்தளவு உடனடியாக அகற்றுவதற்கு போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து, இல்லை என்றால் போராட்ட களத்தில் மக்கள் முன்னெடுக்கிற அந்த போராட்ட களத்தில் எங்கள் பொதுச் செயலாளர் மாண்பு எதிர்க்கட்சி தலைவருடைய உத்தரவை பெற்று நாங்களும் பங்கேற்போம்.